EDUCATE GIRLS அமைப்பிற்கு ரேமோன் மகசேசே விருது. பெண் கல்விக்காக லாப நோக்கமின்றி செயல்பட்டு வரும் ராஜஸ்தானை சேர்ந்த தொண்டு நிறுவனமான EDUCATE GIRLS அமைப்பிற்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான அறுபத்தி ஏழாவது ரேமோன் மகசேசே விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆசியாவின் நோபல் பரிசு என்று அழைக்கப்படும் ரேமோன் மகசேசே விருதின் அறுபத்தி ஏழாவது ஆண்டு விழா பிலிப்பைன்ஸ் தலைநகர் மணிலாவில் உள்ள மெட்ரோபாலிட்டன் தியேட்டரில் நவம்பர் ஏழாம் தேதி நடைபெறுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆண்டு விருதுக்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டது. இதில் தொலைதூர கிராமங்களில் பள்ளிக்கு செல்லாத பெண்களின் கல்விக்காக சேவையாற்றி வரும் இந்திய அமைப்பான EDUCATE GIRLS அமைப்புக்கு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ரேமோன் மகசேசே விருதை பெற்ற முதல் இந்திய அமைப்பாக EDUCATE GIRLS வரலாறு படைத்துள்ளது என ரேமோன் மகசேசே விருது அறக்கட்டளை தெரிவித்துள்ளது. கடந்த ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு சபீனா ஹுசைனால் நிறுவப்பட்ட EDUCATE GIRLS ஐம்பது பள்ளிகளுடன் தொடங்கப்பட்டு தற்போது முப்பதாயிரத்துக்கு மேற்பட்ட கிராமங்களை சென்றடைந்துள்ளது. இந்த அமைப்பு மும்பையை தலைமையிடமாக கொண்டு செயல்படுகிறது. ராஜஸ்தான், மத்திய பிரதேசம், உத்தரப்பிரதேசத்தில் சுமார் அறுபத்தி ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் கல்வியை தொடர EDUCATE GIRLS அமைப்பு உதவி செய்துள்ளது. இந்த அமைப்பில் சுமார் பதிமூணாயிரத்துக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள் இணைந்து பணியாற்றி வருகின்றனர். ஒன்றிய அரசின் நிதி உதவியை பெற்று பெண் கல்வியை ஊக்குவிக்கும் பல்வேறு திட்டங்களை EDUCATE GIRLS அமைப்பு வெற்றிகரமாக செயல்படுத்தி வருகிறது. இதற்கு முன் இந்தியாவின் தனி நபர்களுக்கு ரேமோன் மகசேசே விருது வழங்கப்பட்டிருந்தாலும் ஒரு இந்திய அமைப்புக்கு விருது வழங்குவது இதுவே முதல் முறை. விருது பெறும் ஒவ்வொருவருக்கும் பிலிப்பைன்ஸின் மறைந்த முன்னாள் அதிபர் ரேமோன் மகசேசேவின் உருவம் பொறிக்கப்பட்ட பதக்கம், சான்றிதழ், ரொக்கப்பரிசு வழங்கப்படும். இந்த விருது EDUCATE GIRLS நிறுவனத்திற்கு மட்டுமின்றி இந்தியாவிற்கும் வரலாற்று சிறப்பு மிக்கது என அந்த அமைப்பின் தலைவர் சபீனா ஹுசைன் தெரிவித்துள்ளார். அப்துல் சத்தார் அவர்கள் எழுதிய இந்த செய்தி சமரசம் பதினாறு முப்பது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இதழில் வெளிவந்துள்ளது. நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு மேல் தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு தரமான இதழ் சமரசம் மாதம் இருமுறை. படியுங்கள், பரப்புங்கள். சமரசம் ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூற்றி ஐம்பது மட்டுமே.